ராஜேஷ், உனக்கும் மாலதிக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம்டா.
ராஜேஷ், அன்னைக்கு உன்னை அறியாம நடந்த தப்ப திருத்த முடியாது. மனசை கல்லாக்கிக்க. குடும்பத்தை நினைச்சு அவளுக்கு புருஷனாவே நடந்துக்க.
ஏன்டா அழற? ஏன் அழற?
ராஜேஷ், ஏண்டா அழற? இப்ப அழுது என்னடா பிரயோஜனம்? நடந்தது நடந்து போச்சு.
பெரியப்பா, நான் தப்பு பண்ணல. நான் எந்த தப்பு பண்ணல பெரியப்பா.
தெரியும்டா தெரியும், நீ அந்த தப்ப பண்ணல. அவளா சதி பண்ணி உன்னை பண்ண வச்சிட்டான்.
இல்ல பெரியப்பா, அன்னைக்கு எதுவுமே நடக்கல. நம்ம நினைச்ச மாதிரி எந்த தப்புமே நடக்கல பெரியப்பா.
என்னடா சொல்ற?
ஆமா பெரியப்பா, நான் தூங்கிட்டதா நினைச்சி மாலதி எல்லாத்தையுமே வளரிட்டா.
மாலதியே சொன்னாளா?
அவளே தான். அன்னைக்கு எதுவுமே நடக்கலன்னு மாலதி வளரிட்டா. அன்னைக்கு நைட்டு நான் போதையில தூங்கிட்டேனா, நிதானமே இல்லாம தூங்கிட்டேனா பெரியப்பா. தப்பு பண்ற நிலைமையிலலாம் நான் அன்னைக்கு இருந்திருக்கல.
விடிஞ்சு அவங்க வீட்டில் ஊர்லேருந்து எல்லாரும் வந்ததையும், அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு எனக்கும் ஞாபகம் இல்லாததையும் ஜூஸ் பண்ணி தப்பு நடந்ததா சொல்லி எல்லாரையுமே நம்ப வச்சிருக்கா பெரியப்பா. நானும் நம்பிட்டேன். ஆனா தப்பு நடக்கல பெரியப்பா. பெரியப்பா, பெரியம்மா சாட்சியா அன்னைக்கு எந்த தப்புமே நடக்கல. நான் தப்பானவன் இல்லை
கேட்டியாடா பத்ரி, கேட்டியா? நம்ம பையனால எந்த தப்பு நடக்கல. அத்தனை அந்த பொண்ணோட ஜோடனை ஏதோ நடந்ததா சொல்லி இப்படி பண்ணிருக்காடா பத்ரி. நம்ம மனசுல சந்தேகத்தை கொண்டு பண்ணி எவ்வளவு அக்கறம் பண்ணிருக்கா பாத்தியா? என்ன தைரியம்டா அவளுக்கு?
சிதம்பரம், நம்ம அத்தனை பேரையும் அவ முட்டாளாக்கிட்டாடா.
பெரியப்பா. நான் தப்பு பண்ணிட்டேன்னு அந்த குற்ற உணர்ச்சியிலையும் உங்க பேர் அசிங்கமாயிடுமேங்கிற கவலையில தான் பெரியப்பா அவ கழுத்துல நான் தாலி கட்டினேன். இப்பதான் பெரியப்பா எனக்கே உண்மை என்னன்னு தெரியுது. பெரியப்பா, இவ்வளோ பெரிய துரோகி கூட நான் எப்படி பெரியப்பா வாழ்றது? அதுவும் வாழ்நாள் ஃபுல்லா எப்படி பெரியப்பா? என்னால முடியாது. அவ அவ முகத்தை பார்த்தாலே எனக்கு அவளை கொலை பண்ணணும்னு தோணுது. இதுல நான் எப்படி பெரியப்பா அவளுக்கு கணவனா இருக்கிறது? முடியாது பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா, என்னால முடியாது, ப்ளீஸ்.
என்னடா இது? என்ன இது? இப்படி ஒரு ட்விஸ்டை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. சிதம்பரம், இப்ப என்னடா பண்றது?
யோசிக்க என்னடா இருக்கு பத்ரி? எப்ப நம்ம பையன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிச்சோ அப்புறம் இந்த கழுதைக்கு இவன் ஏன் அடிமையா இருக்கணும்? அவ இஷ்டப்படி இவன் ஆட்டி வச்சிட்டு இருக்கான்ல, முடிவு கட்டுறேன். தேவையில்லை வந்து வீட்டுக்கு விரட்டுற, விரட்டி அனுப்பு.
பெரியப்பா, பெரியப்பா, நம்ம குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வராம அவளை ஏதாவது பண்ணணும் பெரியப்பா.
செய்வன்டா, செய்வோம்.
அவளை ஏதாவது பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும்.
ஆமாமா ஆமா ஆமாடா, வேண்டாம் வேண்டாம்.
அவ இங்க இருக்கக்கூடாது. பெரியப்பா,
என்னடா என்னடா கண்ணா,
என் மனசுல
என்னடா என்ன?
மல்லிகா தான் பெரியப்பா.
ம் ம்
என்னால அவளை மறக்க முடியல. என்னை எப்படியாவது மல்லிகாவோட சேர்த்து வச்சிருக்க பெரியப்பா, ப்ளீஸ்.
டேய் டேய், எதுக்குடா எதுக்குடா காலில் விழுற? நிச்சயமா சேர்த்து வைக்கிறேன்டா கண்ணா, நிச்சயமா சேர்த்து வச்சிடுறேன். உங்களை ஒண்ணு சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்புடா, என்னோட பொறுப்பு. நீ பட்ட பாடெல்லாம் போதும்டா, போதும். இனிமே நீ சந்தோஷமா இருக்கணும்டா, சந்தோஷமா இருக்கணும். அது பெரியப்பாவோட பொறுப்புடா. கவலைப்படாத, கவலைப்படாத கண்ணா, கவலைப்படாத. இந்த மாலதி கழுதுகிட்டு இருந்து உனக்கு விடுதலை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்புடா. அழாத அழாத. நிச்சயமா நீ ஆசைப்படுற மாதிரி மல்லிகா உன்னை கட்டி வைக்கிறேன்டா, நிச்சயமா கட்டி வைக்கிறேன். பாத்தியாடா பத்ரி, என் பையன் ஒரு தப்பு பண்ணலடா, தங்கம்டா, இது தங்கம். நீ கவலைப்படாத கண்ணா, அழக்கூடாது அழக்கூடாது. போதும்டா போதும், நீ பட்ட பாடெல்லாம் போதும். பத்ரி, எப்படியாவது அந்த மாலத்தி பொண்ணுகிட்ட இருந்து இவனை காப்பாத்தி ஆகணும்டா, ஏதாவது பண்ணி ஆகணும். நாங்க இருக்கணுமா, கவலைப்படாது கவலைப்படாது. இந்த மல்லிகாவை உனக்கு கட்டி வைக்கிறேன்டா, கட்டி வைக்கிறேன். போதும் போதும், நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும் போதும். அழாத கண்ணா, அழாத, மனசு தேத்திக்க, பெரியப்பா இருக்கிறல்ல. என் முடிவு இதாம்மா. கொஞ்சம் கூட வெக்கமானம் இல்லாம நடக்காத ஒரு பொய்ய தப்பா நடந்ததா அபாண்டமா அவன் மேல ஒரு பழிய போட்டு எல்லாரையும் நம்ப வச்சு ராஜேஷோட வலுக்கட்டாயமா குடும்பத்தை நடத்திட்டு இருக்காளே, அந்த பொண்ணு மாலதி அவனோட வீட்டுல இருக்க முடியாது, இருக்க கூடாது.
பாவம், எந்த குத்தமும் பண்ணாத ராஜேஷ் நடக்காத ஒண்ணு நடந்ததா நம்பி தன் உயிரையே மாச்சிக்க போய் நல்ல வேலையை தப்பி திரும்பி வந்திருக்கிறான். ஆனா அந்த கிராதகி அவன் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சும் தப்பு பண்ணதா சொல்லிக்கிட்டு அந்த வீட்லயே தைரியமா வளைய வந்துகிட்டு இருக்கிறாளே, இதை பண்ண இன்னும் என்னதான் பண்ண மாட்டான். எந்த பெண்ணு தெய்வமா நினைக்கிற அந்த கற்பையை ஆயுதமாக்கி எல்லாரையும் ஏமாத்தி இந்த வீட்டுக்குள்ள வந்து ஆட்டம் போட்டுக்கிறான் அந்த பொண்ணு என் வீட்டு மருமக. ச்சே, நினைக்கவே அருவருப்பா இருக்கு. ஒரு பொண்ணு எப்படி எல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படி அந்த மாலதி இருக்கிறா.
ஒரு பொண்ணு எப்படி இருக்கணுமோ அப்படி இந்த மல்லிகா இருக்கா. வாழ்க்கப்பட்ட இடம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு விட்டு கொடுத்த பெண்களை நான் பார்த்துருக்கேன். வாழ்க்கை படாட்டாலும் பரவாயில்ல, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நீ ஒத்தியா தான் இருக்கணும் மல்லிகா.
இந்த மல்லிகா இருக்க வேண்டிய இடத்துல இந்த மாலதி இருக்கிறா. நான் பண்ண பாவம்னு நினைக்கிறேன். என்ன பண்றது, என் கையை கட்டி போட்டிருக்குதே காலம். என் குடும்பம் இவ்வளவு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் பாரதி தான். அவ வாழ்க்கை நாசமாயிடக்கூடாது, அதுக்காக தாண்டா இந்த கட்டுறவையை பார்த்துக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எப்படியாவது இந்த மாலதி கிட்ட இருந்து என்ன காப்பாத்தி மல்லிகா அவனை கட்டி வச்சிருக்க பெரியப்பான்னு காலில் விழுந்து கதறினாப்பா ராஜேஷ். அப்பத்தாமா நான் முடிவு பண்ணேன், ராஜேஷுக்கு பொண்டாட்டினா அது நீதான். இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த மாலதி பொண்ணை எப்படி வீட்டு விட்டு விரட்டுறது, அதான் எனக்கு புரியல.
வீட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் பாரதி நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நீ தான் இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு பொறுப்பை பாரதி கிட்ட விட்டுட்டு இவன் ஈஸியாக ஒதுங்கிடுவான். அதே மாதிரி அவளும் எதையாவது பண்ணி பிரச்சனையை தீர்த்துருவா. ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா பாரதிக்கு இந்த பிரச்சனையே தெரியக்கூடாது. அதுதானே பெரிய பிரச்சனை.
ஆமா சார், இந்த விஷயம் பாரதிக்கு தெரியவே கூடாது.
ஆமா, இந்த விஷயம் பாரதி அக்காக்கு தெரிஞ்சா இந்த பிரச்சனைக்கு தான் தான் காரணம்னு தான் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, மல்லிகா ராஜேஷ் நல்லா இருக்கணும்னு முடிவு எடுத்துருவாங்க.
அதான் எனக்கும் பயமா இருக்கு.
ஆமா சார், மல்லிகா ராஜேஷ் கூட வாழ்றாளா இல்லையாங்கிறது இப்போ முக்கியம் கிடையாது. ஆனா மாலதியை ஜெயிக்க விடக்கூடாது. அப்புறம் ராஜேஷ் தாங்க மாட்டான்.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒளிவு மறைவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சரிதான். ஆனா மாலதி நடந்ததை சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டுறா, நடக்காத ஒண்ணு சொல்லி சொல்லி மிரட்டுறா. எப்பவும் பித்தலாட்டம் நிலைக்காதுன்னு மாலதிக்கு புரியணும்.
அந்த ஜென்மத்துக்கு எப்பவும் எதுவும் புரியாது, புரிய வைக்கவும் முடியாது.
என்ன சிதம்பரம் சம்பந்தியும் பத்ரி சாரும் வந்திருக்காங்க. இங்கே வராம அங்க என்ன பேசிட்டு இருக்காங்க?
ஏதாவது பண்ணி ஆகணுமா? எனக்கு யோசிக்க கொஞ்சம் நேரம் தேவைப்படுது. நீ கவலைப்படாதம்மா. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நீ நம்பிக்கையோடு இரு. உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். தைரியமா இரு.
இதை பாருமா, பாரதி அளவுக்கு ஃபாஸ்டா எங்களால் சால்வ் பண்ண முடியலன்னா கூட நிச்சயமா நாங்கள் அதை சால்வ் பண்ணுவோன்னு நீ நம்பலாம்.
மாமா, இந்த ஜென்மம் முழுக்க ராஜேஷ்காக நான் காத்துட்டு இருப்பேன். ஆனா பாரதி அக்காவும் சந்தோஷ் மாமாவும் பாவம், அவங்களோட வாழ்க்கை தப்பாயிடக்கூடாது. அவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டுதான் நாங்க சேரணும்னா அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேணாம். ராஜேஷ் அது விரும்ப மாட்டாரு. அதிக பிரசங்கித்தனமா பேசுறேன்னு என்ன தப்பா எடுத்துக்காதீங்க மாமா, மன்னிச்சிடுங்க மாமா, ப்ளீஸ்.
மலரும் ராமும் ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கே.
பாரதிக்காக நீ இப்படி உருகுற, ஆனா அந்த பொண்ணு மாலதி
கூட பிறந்த அக்கா வாழ்க்கைய பகடையா வச்சு உருட்டி உருட்டி விளையாடிக்கிட்டு இருக்கா.
எப்படி சார் இப்ப என்ன பண்ண போறீங்க?
அதான்ப்பா எனக்கு புரியல, ஒரே குழப்பமா இருக்குப்பா.
சிதம்பரம், எந்த மனுஷன் குழப்பத்துல இல்லையோ அவன் ஏதோ தப்பா இருக்கான்னு அர்த்தம். குழப்பம் வரணும், அதுதான் நல்லது. குழப்பம் வந்தா மனுஷங்க ரெண்டு விதமா யோஜனை பண்ணுவாங்க. தப்பு பண்ணாதவன் தெளிவா யோஜனை பண்ணுவான், தப்பு பண்றவன் மேலும் தப்பு தப்பா யோஜனை பண்ணுவான். நாம குழப்பம் இல்லாம தெளிவா நல்லதையே யோசிப்போம். மாலதி குழப்பத்துல இருக்கட்டும், அப்பதான் தப்பு தப்பா யோசிப்பா.
நீங்க சொல்றது ரொம்ப குழப்பமா இருக்கு அங்கிள்.
ஏன் சிரிக்கிற? நான் தெளிவா தான் இருக்கேன். இதை பார் மலர், நாம எதையாவது பண்ணி மாலதியை இன்னும் குழப்பணும். குழப்பினாதான் அவ குழப்பத்துல டென்ஷன் ஆகி பண்றதெல்லாம் தப்பு தப்பா பண்ணுவா. அதை நமக்கு சாதகமா நாம பயன்படுத்திக்கணும். இதுதான் என் ட்ரிக்கு. எப்படி ஐடியா?
நீங்க எல்லாரும் மௌனமா இருக்கிறத பார்த்தா எனக்கே குழப்பமா இருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுல
வேணாண்டா, நிறையவே சொல்லிட்டேன், கிளம்பு வா. ஏ ராம், ஒரு முக்கியமான விஷயம்.
சார். ஆ
இப்ப நம்ம பேசின விஷயம் தண்டபாணி கோகிலாக்கு தெரியக்கூடாது. பாவம் பாவங்க, அவங்க பொண்ணு இத்தனை பெரிய அக்கிரமம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சா உடஞ்சு போயிருவாங்க. இப்ப சொல்ல வேணாம் அவங்களுக்கு.
சரி சார், கண்டிப்பா.
நீ தைரியமா இருமா. என்னைக்கு இருந்தாலும் என் வீட்டு மருமகன் நீதான். ராஜேஷோட மனைவினா இந்த மல்லிகா தான். சரியா? தைரியமா இரு.
சரிங்க மாமா. மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
எந்திரிமா, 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 சந்தோஷமா இரு. நீ நல்லா இருப்பம்மா, என்னைக்கு சந்தோஷமா இருப்ப.
இப்ப எந்த குழப்பமும் இல்லையே. அப்பாடா.
இல்லாத குழப்பத்தை நீ உண்டு பண்ணிடுற. வாடா போலாம். வரேம்மா.
மல்லிகா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.